விஜயகாந்த்னாவே உங்களுக்கு வந்து அச்சமின்மையும் துணிவும் தான். அவர் எதுக்கும் பயப்பட மாட்டார். நான் பார்த்த வரைக்கும் நெருக்கமாக பழகுற வாய்ப்பு எனக்கு அந்த அவர் நடித்த தவசி படத்தில் நான் தான் உரையாடல் எழுதினேன். அப்போ அதில் அவர் கூட இருந்து செ பணி செய்கிற படப்பிடிப்பு தளங்களில் மனம் விட்டு பேசுகிற நிறைய வாய்ப்பை நான் பெற்றேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா மணிவண்ணன் அவங்கெல்லாம் நண்பர்களாக இருந்தபோது, நாங்கள் திரைத்துறையில் இருக்கும்போது நட்பு இருந்தாலும் கூட நெருக்கமான பழக்கம் அப்போ தான் எங்களுக்கு ஏற்பட்டது. அப்படி நம்ம பார்க்கும்போது தூரமாக பார்க்கும்போது அவரை மாதிரி நடிக்கிறதுக்கு ஆட்கள் வரலாம், அவரை மாதிரி சண்டை போடக்கூட ஆட்கள் வரலாம். ஆனால் அவரை மாதிரி சிறந்த மனிதர் ஒரு வருவது ரொம்ப கடினம். அதுவும் திரையுலகில் இருந்து கொண்டு புகழின் உச்சிக்கு போய் வந்த பிறகும் அது அந்த தலையில் ஏறாமல் பார்த்துக்கிட்டார். அந்த பார்த்துக்கிட்டார். எல்லாரோடமும் சமமாக பழகிற ஒரு வாய்ப்பு ஒரு ஒரு மனிதர் திரையுலகில் இருந்தார் என்றால் அது அவர் தான். அதனால் அவர் என்ன சொன்னாலும் எல்லாருமே கேட்பாங்க. இப்போ ஐயா அண்ணன் கமல் அவர்களோ, ஐயா ரஜினி அவர்களோ, யாராக இருந்தாலும் அவர் கூப்பிடும்போது விஜயா விஜய் சொன்னால் கேட்க விஜய் அப்படின்னு எல்லாருமே பாசம் வச்சுருந்தது காரணம் அவர் எல்லாரையும் அதையே பாசத்தோடு அன்போடு நேசிச்சது தான் காரணம். அவரை இழந்திருப்பது என்பது அது எப்படி பார்த்தாலும் அதை மனதை தேற்றிக்கொள்ள முடியல. அது ரொம்ப இதாக இருக்குது. அவர் மட்டும் இவ்வளோ நாள் ஒரு உடல் நலத்தோடு இருந்திருப்பார்னா தமிழக தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே மாறி இருந்திருக்கும். மாற்றினவர் தான் வந்து ஒரு முதல் தேர்தலே ஆறு விழுக்காடு தொற்று, அப்போ பாராளுமன்றத்தில் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு ஏறி போகிறதுங்கிறது, அதுவும் ஜெயலலிதா ஐயா கருணாநிதி போன்ற பெரிய தலைவர்கள் இருக்கும்போது அது பெரிய துணிச்சல் வேணும். அப்போ அந்த அதனால தான் சொன்னேன், அவர் துணிச்சல்காரர், பயப்பட மாட்டார் எதற்கும். கடுமையான உழைப்பாளி. வெயில், மழை, பனி, பசி, பட்டினி, உறக்கம் என்பது மூணு நாள் நாலு நாள்லாம் தூங்காமெல்லாம் நடிப்பார். அந்த இதெல்லாம் தமிழ் திரையுலகில் மத் எந்த நடிகருக்கும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் அவர். அதையெல்லாம் தாண்டி ஆகச்சிறந்த மனிதர் அவர். நல்ல மனிதர்னு ஒரு வார்த்தையில் அடக்கி விட முடியாது. ஆகச்சிறந்த மனிதர், பெரிய பண்பாளர், எளிமையாக இருப்பார். படப்பிடிப்பில் போய் அவங்க கொடுக்குற பேண்ட் சட்டை போடுவார் ஒழிய மற்றபடி கதர் சட்டை கதர் வேஷ்டி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப எளிமையாக இருப்பார். அது சாதாரணமாக சும்மா எல்லாரோட உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது சாப்பிட்றது பேசுகிறது, அப்படி இயல்பான மனிதர். திரையில் பார்க்குற அந்த கம்பீரமான மனிதர் இல்லை. ஆள் தான் அப்படி கம்பீரமாக இருப்பார் ஒழிய உள்ளுக்குள்ளே ரொம்ப குழந்தையான ஒரு மனம் கொண்டவர் அவர். அது எப்படி பார்த்தாலும் அது எப்படி இப்போ இயற்கை ஒரு பேரிடர் பேரழிவை நமக்கு தந்ததோ அவருடைய இழப்பும் ஒரு பேரிடரும் பேர் இழப்பும் தான். நான் இருபத்தொம்போது தேதி வரைக்கும் மக்கள் இந்த அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து உதவணுங்கிறதுக்கு தான் வந்தேன். ஆனால் செய்தி எரிஞ்சோன்னா ரொம்ப மனசு இதாக இருந்துருச்சு. சரி உடனே அது எல்லாத்தையும் நிறுத்திட்டு இப்போ நாலு மணிக்கு தான் அடக்கம், நம்ம ஓடிடலான்ட்டு கிளம்புறேன். மகிழ்ச்சி.